அமெரிக்கர்களுக்கு தலா ரூபாய் 1.77 லட்சம் வரி வருவாயை பகிர்ந்து கொடுக்க ட்ரம்ப் திட்டம். அமெரிக்காவில் வாழும் அதிக வருவாய் உள்ளவர்களை தவிர்த்து மற்ற அனைவருக்கும் தலா $2000 வழங்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். பல்வேறு உலக நாடுகளுக்கும் அமெரிக்கா விதித்த பரஸ்பர வரி விதிப்புகள் மூலம் கிடைத்த பல கோடி ரூபாய் வரி வருவாயை பகிர்ந்து அமெரிக்க மக்களுக்கு வழங்க திட்டமிட்டுள்ளதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். விமர்சனங்களுக்கு உள்ளானாலும் தன்னால் அறிவிக்கப்பட்ட பரஸ்பர வரி விதிப்பு முறையால் உலக நாடுகளிலிருந்து அந்த வரியை வருவாய் அதிகரித்து பணவீக்கமே இல்லாத நாடாக அமெரிக்கா மாறியிருப்பதாகவும் உலகின் பணக்கார நாடாகவும் அமெரிக்கா உருவாகி இருப்பதாகவும் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா விதித்த பரஸ்பர வரி விதிப்பு முறையை விமர்சித்தவர்களை முட்டாள்கள் என்று கூறியிருக்கும் ட்ரம்ப், அமெரிக்காவுக்கு பல கோடிக்கணக்கில் வரி வருவாய் அதிகரித்திருப்பதாகவும் நாட்டின் கடனில் பல கோடி ரூபாயை திரும்ப செலுத்தும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஒரு பக்கம் பரஸ்பர வரி விதிப்பு மட்டுமல்லாமல் வணிக ஒப்பந்தங்கள் மூலமும் அமெரிக்கா முதலீடுகளில் சாதனை படைத்து வருவதாகவும் பல நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டு வருவதாகவும் ட்ரம்ப் பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொண்டுள்ளார். ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில், நாங்கள் டிரில்லியன் கணக்கான டாலர்களை ஈட்டு வருகிறோம். விரைவில் அமெரிக்காவின் மிகப்பெரிய கடனான $37 டிரில்லியனை செலுத்த தொடங்குவோம் என்று பதிவிட்டுள்ளார். முன்னதாக ஊடகம் ஒன்றில் அளித்த நேர்காணலின் போது அமெரிக்கா வரி வருவாயில் $1000 முதல் $2000 வரை அமெரிக்கர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் என்றும் வரி வருவாய் $1 டிரில்லியன் அதிகமாக இருக்கும் என்றும் கணிப்பதாக தெரிவித்திருந்தார்.